ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த வாட்டி மிஸ் ஆகாதுங்க, கண்டிப்பாக ஹைதராபாத் அணியை நாங்கள் வீழ்த்துவோம். அது மட்டும் இல்லாமல் எங்களோட தொடர் தோல்விக்கு இதுதான் காரணம். எல்லாத்தையும் சேர்த்து வச்சு இதுக்கு மேலே நாங்கள் எல்லா போட்டி வின் பண்ணி கண்டிப்பாக பிளே ஆஃப்ஸுக்கு முன்னேறுவோம். ஆமாங்க, வர வெள்ளிக்கிழமை விளையாட போகிற ஹைதராபாத் அணி எதிராக போட்டி குறித்து நம்ம சிஎஸ்கே அணி தலைமை பயிற்சியாளர் ஸ்டீஃபன் ஃப்ளெமிங் பார்த்தீங்கன்னா ஓப்பனாக சவால் விட்டு பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் பிளே ஆஃப்ஸுக்கு கண்டிப்பாக நாங்கள் போவோம்னு சொல்லிட்டு அடித்து பேசியிருக்காரு பத்திரிக்கையாளர் சந்திப்பில். அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, ஸ்டீஃபன் ஃப்ளெமிங் அவர் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் இதுக்கு முன்னே நடந்தது எல்லாம் மறந்துட்டோம், இதுக்கு மேலே என்ன பண்ண போகிறதுன்னு நினச்சி தான் நாங்கள் யோசிக்கிறோம். கண்டிப்பாக எங்களுக்கு அடுத்த போட்டி எல்லாமே முக்கியமான போட்டி. ஏன்னா நாங்கள் இன்னும் ஒரு போட்டி தோற்றா கூட இந்த சீரீஸை விட்டு வெளியே போயிடும், அது எங்களுக்கு தெரியும். அதுக்கு ஹைதராபாத் அணியை கண்டிப்பாக நாங்கள் வீழ்த்தணும். எங்கள் அணி வீரர்கள் எல்லாமே டேலண்டான வீரர்கள் தான். ஆனால் பிளான் கரெக்டாக பண்ணுறோம், அந்த கேமில் கரெக்டாக எங்களால் பண்ண முடியல, அதனால தான் தோல்விக்கு காரணம். அது மட்டும் இல்லாமல் எங்களோட பிச்சு வேரியேஷன் நிறைய இருக்குங்க. நாங்கள் ஒரு பிச்சு கேட்டால் எங்களுக்கு ஒரு பிச்சு கொடுக்குறாங்க, அது எங்கள் ஹோம் கிரவுண்டில் நாங்கள் தோக்கத்துக்கு இதுதான் காரணம். அதே போல் இம்பாக்ட் பிளேயர் அந்த ரூல்ஸ் எனக்கு சுத்தமாக பிடிக்கல. அது ஏன் எடுத்துகிட்டு வராங்கன்னு தெரியல. அது எடுத்துகிட்டு வரனால தான் நிறைய கேமே சேஞ்ச் ஆகுது. இதெல்லாம் தான் எனக்கு ஐபிஎல்ல பிடிக்காது. கண்டிப்பாக இம்பாக்ட் பிளேயர் ரூல்ஸ்லாம் அது கேன்சல் பண்ணோம், என்னோட கருத்து அதுதான். அதெல்லாம் இருக்கட்டும், அது ஐபிஎல் எடுக்கணும், நிர்வாகம் எடுக்கிற முடிவு தான். ஆனால் இருந்தாலும் நாங்கள் அடுத்தடுத்த போட்டி நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணி கண்டிப்பாக நாங்கள் ஹைதராபாத் அணியை அடுத்த போட்டியில் வீழ்த்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஸ்டீஃபன் ஃப்ளெமிங் பார்த்தீங்கன்னா தலைவன் பேசியிருக்காரு. ஏன் தேவையில்ல இந்த இம்பாக்ட் ரூல்ஸு இப்போ இவர் எடுத்துகிட்டு வந்து பேசுகிறாருன்னு தெரியல. போன வருஷம் முன்ன வருஷம் கப் அடிச்சிங்க, அப்போல்லாம் தெரில, இப்போ மட்டும் தெரியுதான் நிறைய பேர் கேட்பாங்க. எஸ் கரெக்டுங்க, பட் அதெல்லாம் ஒரு காரணமாக சொல்லக்கூடாது. இம்பாக்ட் ரூல்ஸ் எடுத்துகிட்டு வருது, எல்லாருக்கும் ஒரே ரூல் தானே, ஒரே இவங்களுக்கு மட்டும் ஒரு ரூல் தானே. அதனால் தோற்றதுக்கு என்ன காரணம் சொல்கிறாரோ என்னன்னு புரியல. பட் ஹைதராபாத் நல்ல டீம் தாங்க, அதுவும் கொஞ்சம் ரொம்ப இதுவாக தான் இருக்குது. பார்க்கலாம். இன்றைக்கி மும்பை கூட விளையாடுறாங்க ஹைதராபாத், அதில் ஜெயிக்கிறத வச்சு தான். ஏன்னா ஹைதராபாத் தோத்தா அவங்களும் கிட்டத்தட்ட வெளியே போன மாதிரி, மும்பை தோத்தா அவங்களும் கொஞ்சம் கிரிட்டிக்கல் ஆயிரும் உள்ள பிளே ஆஃப்ஸ் வரத்துக்கு. அதனால் இன்றைக்கி ஒரு செம்ம மேட்ச் காத்துட்ருக்கு ஹைதராபாத். அது முடிஞ்சோன்னே வெள்ளிக்கிழமை நம்ம கோட்டையில் சேப்பாக்கத்தில் விளையாடுறோம். நல்ல ஒரு என்டர்டெயின்மெண்ட் காத்துட்ருக்குங்க. ஏன்னா இதுக்கு வர இந்த வீக் வேறு ரிவெஞ்ச் வீக்குன்றாங்க. கண்டிப்பாக எல்லா போட்டியும் ஒவ்வொரு போட்டியும் அனல் பறக்கிற போட்டியாக இருக்கும். பொறுத்து வந்து பார்க்கலாங்க எந்த மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. சென்னை அணி எதனா கம்பேக் கொடுக்குறாங்களா, மீண்டும் எதனா வெற்றி பதிவு செய்கிறாங்களா சொல்லிட்டு நம்ம பொறுத்து வந்து பார்க்கலாங்க. நீங்கள் சொல்லுங்கள், நம்ம சென்னை அணி இதுக்கு மேலே வெற்றி பெறுமா, பிளே ஆஃப்ஸுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா, உங்களோட கருத்துக்கள் என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் கொஞ்சம் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸாக தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.